ஓடுற வண்டியை ஓட்டி பார்ப்போம். போட்டிக்கு யார் வர்றான்னு பார்ப்போம். ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகு எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாக எண்ணிப்பாரு.
ஓடுகிற வண்டி
ஓடு.
தென்னை மரம் ஜாதி கோரி தேங்காய் காய்ப்பதில்லை.
கொல்லையில வச்ச புள்ள குளம் பார்த்து பூப்பதில்லை.
ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி
சேவது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி,
என்ன கொடி கூறம்மா,
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி,
என்ன கொடி கூறம்மா,
கட்டழகி கேளம்மா,
கோடல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னாது எண்ணிப்பாரு.
ஓடுகிற வண்டி ஓட. ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி.
காதலிச்ச மணந்ததற்கே மாமதுர கோவில் சாட்சி.
காதல் ஒரு வேதமம்மா, கட்டாய பாடமம்மா.
ஊரெல்லாம் தாளம் பாட உல்லாச ராகமம்மா.
கல்யாண பூக்கள் ரெண்டு,
கண்ணீரி மிதக்க விட்டு,
கல்யாண பூக்கள் ரெண்டு,
கண்ணீரி மிதக்க விட்டு,
கதை பண்ணி ஆண்டவன்
பொண்ணு மூச்சு ஆடுறா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒற்றுமையா ரெண்டு மாடு
ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
என்னாக எண்ணிப்பாரு.
ஓடுகிற வண்டி
ஓடு.
ஓ ஓ ஓ ஓ ஓ. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். நல்ல உள்ளங்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐவகை நிலங்கள். இந்த ஐவகை நிலங்களிலே இது குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்தில் வேலிமலை சாரல். வேலிமலை சாரலே முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றான். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் இந்த இடத்திலே முருகப்பெருமானை மட்டும், முருகப்பெருமானே தாங்களுடைய திருவடி தாமரையை யாம் எப்பொழுது அடையப் போயிடும், எம்மை தாங்கள் எப்பொழுது ஆட்கொள்ளப் போகின்றீர்கள் என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானுடைய திருவடி தாமரைக்காக வள்ளி காத்து கொண்டிருக்கின்றாளே, அந்த வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை நடாத்தி வைக்க என்பதற்காக யாம் இங்கே வந்திருக்கணும். திருமணம் நன்றாக நடக்க வேண்டும். முருகா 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 என்று சாதாரண பெண்களை கூட சாதாரண அனைத்து பக்தர்களையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவர் அந்த மூன்று தெய்வங்கள் ஒருங்கே அமைந்திருக்கக்கூடியவர். இவர் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் ஒருங்கே அமைந்த முருகா முய் என்றால் முகுந்தன், ருய் என்றால் ருத்ரன், காய் என்றால் காகன். மூன்று தெய்வங்களும் ஒருங்கே அமைந்தவரே முருகப்பெருமான். கலியுக கடவுள் கந்தப்பெருமான் கடவுள் என்பதற்கு அப்படிப்பட்ட ஒரு அழகனை ஒரு சாதாரண பெண்மனை விட அழகியாக தேர்வு செய்து தன்னுள் அடக்கி இருக்கின்றார். அழகு என்பது அது இறைவன் கொடுத்தது. அனைத்து லட்சணங்களையும் பொருந்த கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு சிலருக்கு தான் இருக்கும். ஆனால் அப்படி இல்லாத சாதாரணப்பட்ட கூட நான் தான் அழகு என்று சொல்லக்கூடிய நிறைய பேர் இருந்தார். அழகு என்றைக்குமே ஆபத்துங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு.
ஆபத்து ஆபத்து.
அழகு என்றைக்குமே பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தெரியுது பாருங்க. ஏன்னா பேரே அழகுன்னு வச்சிருக்கீங்க, பேரே அழகுன்னு வச்சிருக்கீங்க.
எனக்கு தானே தெரியுங்க.
அழகு என்பதே ஒரு ஆபத்து தான் அப்படிங்கிறதுக்கு இது வந்து உதாரணம் சாதாரண உதாரணம் பாருங்களேன், ஒரு மரம் இருக்கு.
அலை
அந்த மரக்கிளையில ஒரு காகமும் குயிலும் இருக்கிறது. ஒரு காகம் கிளியும் இருக்கிறது.
காகமும் கிளியும் ஒரு மரக்கிளையில.
காகம் கிளியும் இருக்கிறது. ஆமாம், எது ஒரு வேடு ஒரு வேட்டைக்கு போகிறாரு. வேட்டைக்கு போனோடனே கிளியும் உட்காந்துருக்கு, காக்கையும் உட்காந்துருக்கு.
ஆ
அந்த கிளியும் காக்கையும் பேசிக்கிட்டு இருக்கு பாருங்களேன்.
என்னன்னு?
இந்த கிளி சொல்லுது காக்கைய பக்கத்தில் போய் உட்காந்துருக்கு, ஏய் தள்ளி போடா, எதுக்கு எடுத்தாலும் கதையை உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, ஏன்னா இந்த பக்கம் நான் பொதுவாகவே சொல்கிறேன்.
ஆ ஆ ஏன் அதானே. நீங்க பொதுவாகவே சொல்லுங்க.
ஆமாம், கிளி சொல்லுது காக்கையை பார்த்து, தள்ளிப்போ, என் பக்கத்தில் உட்காருக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது, கண்ணங்கரையன்னு கருப்பாக வந்து என் பக்கத்தில் உட்காந்துட்டு என் அழகு என்ன?
ஆ எது? ஆ
ஆ என்னங்க ஆத்தா சொல்கிறது, என் அழகு என்ன, உன் அழகு என்ன, நீ கருப்பு, ஏன் அழகு என்ன, காக்கான்னு கத்திக்கிட்டு கீ கீன்னு எவ்வளோ அழகா நான் இந்த கிளி கிளி பிள்ளைன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லி இது சொல்ல சொல்ல காக்கை என்ன சொல்லுச்சு, இங்கே யாருப்பா அழகுன்னு நீ சொல்லிக்காத, அழகு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, அழகுனால் ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு நீ தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு காக்கை போய் தள்ளி ஒரு ஓரமாக போய் ஒரு வாதில் உட்காந்துருச்சு.
ஆ ஆமா. ஆ ஆ ஆபத்து ஆபத்து ஆ சரி, இப்படி சொல்லுதே எப்படின்ட்டு.
கிளி ரொம்ப சந்தோஷமா அப்படியே டங்கடி டங்கடின்னு ஆட்டம் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஆமாம், அந்த வழியாக வந்து ஒரு வேடுவர் என்ன செய்கிறாரு, வேகமாக வந்தோன்னே லபக்குன்னு கிளியை பிடிச்சி லொபக்குன்னு கூட்டுக்குள்ள அடைச்சி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டார்.
ஆ எப்படி லவக்குன்னு பிடிச்சி லொபக்குன்னு. ஆ
கொண்டு ஒரு கூட்டுக்குள்ள ஓட்டு கொண்டு வர்றாரு. கிளியத்தை நம்ம வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்படுமே, கிளி கிடச்சுன்னா போதும்னு.
ஆமா ஆமா, வீட்டுக்கு. ஆ
அதை கொண்டாந்து வீட்டில் வச்சு கிளியை வளர்க்குறேன்டான்னு வளர்த்துக்கிட்டே இருக்கையில இப்போ நீங்கள் வந்து இதில் ஒரு அறிவாளி அந்த வழியாக வந்தவர்.
ஆ
என்னப்பா சரியா கிளி வளர்க்குறியா?
ஆ
கிளி நல்லா பேசுமாடா.
நல்லா பேசுமா.
ஆ ஆமாம், அழகேசனா அழகேசன் சொல்ல, கார்த்தினா கார்த்தின்னு சொல்ல, சதீஷ்னா சதீஷ்னு சொல்ல, இன்ப செல்வம்னு சொல்ல, எல்லாரும் பேரையும் சொல்லுமேடா.
ஆ அது எப்படி சொல்லு?
அதுதான் வளர்க்குறேன் கேட்குறேன், அது எப்படி சொல்லும்னு கேட்குறேன்.
என்ன கேட்ட நான் கேட்ட மாதிரியா?
நான் யோசனை சொல்லவா?
ஆ ஆ
எனக்கு தெரியும், கிளி வளர்த்தவன். உடனே என்ன செய்றேன், வேற ஒன்றும் இல்லை, கம்பியை நல்லா காய போட்டுக்க, நல்லா பழுக்க காய வச்சுக்க, கிளி நாக்கை வெளியில் இழுத்து பிடிச்சி இந்த நாக்கில் ஒரு சூடு வை, மேலே ஒரு தோல் இருக்குல்ல, அதுதான் பிரச்சனைய.
காய போட்டு காய வச்சு ஆ ஆ நாக்கு இழுத்து பிடிச்சி
தோலை உரிச்சிட்டோம்னு வச்சுக்கவே, அப்புறம் நல்லா மடங்கும் பேர் சொல்லும். இதை கீழே தோலை மட்டும் பிச்சு விடுவே, உடனே பேர் அழகேசன் கார்த்தி இந்த மாதிரி சதீஷ்னு பேர் சொல்லலைன்னா கேளுங்களேன்.
ஆ அந்த தோலை உரிச்சிட்டா.
ஆமாம், சும்மா இருப்பானா தூங்குவானா மாதிரி யோசனை சொன்னா எந்த பொருளாக இருந்தாலும் அந்த யோசனையில் பண்ணி பார்க்காம விடவே மாட்டேன்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
வேகமாக வந்தேன், நல்லா கம்பியை முதல்ல காய வச்சுட்டு தான் கிளிக்கிட்டே போகிறேன்.
ஆ ஆ
காய வச்சுட்டேன், நல்லா பழுக்க காஞ்சிருச்சு.
என்ன சொன்னோன்னு மறந்துடும் அப்படின்ட்டு உடனே காய போட்டேன் கம்பிய.
காய வச்சுட்டு கிளியை போய் பிடிச்சாந்தேன்.
ஆ
நாக்கை இழுத்து வச்சு நறுக்குன்னு சூடு வச்சாங்க, இருந்துச்சு.
ஏங்க சுட்டா அப்புறம் நம்ம மனுஷனுக்கே தாங்க முடியல.
அதுதானே சுட்டு விட்டுட்டேன்.
ஆ
சுட்டு விட்டா சோறும் சாப்பிடல, பேரும் சொல்லலை,
எப்படி சொல்லு? நாக்கை சுட்டு புட்டு சோறு சாப்பிடு பார்க்க.
வத்தி போச்சு கிளி, ஒன்றுமே கத்தலை, கீன்னு கூட கத்தலை.
ஆ வத்தி. ஆ ஐயா.
மறுபடியும் அந்த வழியில் வர்றேன்.
ஆ
என்னப்பா ஆச்சு, பேர் சொல்லிச்சா? இங்கேடா பேரை கிழிச்சிச்சு, ஏற்கனவே நாக்கை கிழிச்சிடு,
உன் பேச்சா கேட்டுக்கிட்டு அது சத்தம் போட்டுச்சு, சோறு தின்னுச்சு. இப்போ அதுவும் இல்லை இதுவும் இல்லை.
பேரும் சொல்லலை சோறும் திங்கலை, கிளியை கொல்ல பார்த்துட்டேட்டா அறிவேட்ட வயல.
என்ன யாருங்க கேட்குறியா?
இல்லை எனக்கு நீ ஒன்று. அடா என்னடா செஞ்ச சொல்லி தொலைடா.
ஆ
ஏய் நீ தானே கம்பியை காய வச்சு சுட சொன்ன, கம்பியை காய வச்சு சுட்டேன். அடா முட்டாப்பல, கம்பியை காய வச்சு சுட சொல்லடா, கிறுக்குத்தனமாக ஒரு யோசனை சொல்லிட்டு இருக்க.
ஆ ஆ
நான் கம்பியை காய வச்சு சுட சொன்னேன், அப்படியா? வெள்ளை பூண்டு இருக்குல்ல, ஆமாம், அந்த வெள்ளை பூண்டை அதில் என்ன செய்யற, கம்பியை குத்தி அந்த வெள்ளை பூண்டை சுடணும்.
வெள்ளை போடு. ஆ ஆ ஓ கம்பியில நேராக சுடாம நான் இப்படி சொன்ன நீ அவசரப்பட்டு கம்பியை காய போட்டு இழுத்துட்டியடா அப்படின்னு அவர் சொல்றாரு விவரம்.
மறுபடியும் யோசனை சொல்றேன்.
ஆ
யோசனை சொன்னேன், திரும்பி வந்து வெள்ளை பூண்டு எடுத்து கோர்த்து அதை தாண்டா வாட்டிட்டு அந்த வெள்ளை பூண்டுல சுட்டா தாண்டா பேர் சொல்ல அப்படின்னு சொல்ல. உடனே இவன் என்ன செய்கிறேன், வீட்டுக்கு வர்றேன், வெள்ளை பூடை சொருகினேன்.
மறுபடியும் விடலை. இவனுக்கு ஆசை கிளியை பேச வைக்கணும்னு.
ஆமாம், திரும்ப வெள்ளை பூடை சுட்டுக்கிட்டு இப்படி இப்படின்னு அடுப்பில் வாட்டினேன்.
ஆ ஆ
கிளி பார்த்துருக்கு. முதல்லையாவது சின்னதாக வாயில் வச்சு சுட்டாங்க, பெருசாக வாட்டுறானே என்ன பண்ண போறேன்னு தெரியல,
ஆ வாட்டுறது சரியில்லையே.
கொன்னுறாங்க அன்னைக்கு நம்மளை.
ஆ
இவ்வளோ பெருசு அப்புறம் நம்ம வாய்க்குள்ள போக இந்த கிளிக்கு முடிவு வந்துருச்சு, இன்னைக்கு சாவு நிச்சயம்டான்னு
சரி, முடிவு ஆயிடுச்சு.
அப்படின்னு செய்யல.
குழம்பு வைக்க போறேன்.
இவன் வாட்டிக்கிட்டு இருக்கான், வாட்டிக்கிட்டு இருக்கான். அவங்க வீட்டுக்காரம்மா என்ன செய்கிறாங்க, எப்பவுமே இந்த வழக்கம் நம்ம தெரியும்ல எல்லாருக்கும், இந்த காக்கைகளுக்கு சாப்பாடு வைப்போம்.
ஆ. எப்படி? ஆமா.
சாப்பாடு வைக்கும்போது இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, இவன் கரை சரியாக அந்த பூண்டை சுட்டு கிளி வாயில போய் சுட ஆரம்பிக்கிறேன்.
ஆ
இந்த அம்மா சோறை கொண்டுட்டு வந்து காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு கா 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 கான்னு சொல்லி கூப்பிட்டுருக்கேன்.
ஆ ஆ ஆ.
கூப்பிட்டுருக்கு இந்த அம்மா.
இந்த அம்மா கூப்பிடுது.
காக்கா வந்துருச்சு.
ஆ.
காக்கா வந்து சோறு திங்குது, கிளி சோடு வாங்குது.
சூடு வருது.
எந்த கிளி காக்கையை தள்ளி போடான்னு சொல்லுச்சோ, எந்த காக்கையை தள்ளி போடான்னு இந்த கிளி சொல்லுச்சோ, அதே காக்கா சோறு திங்குது, இந்த கிளி சூடு வாங்குது.
ஓ, எந்த காக்காய? ஆ. சுத்தா.
காக்கா பற்றியும் கிளியை பார்த்து சொல்லியிருக்கு, இங்கே பாருடா,
என்னன்னு? ஆ.
அவங்க பேரை சொல்ல சொல்லி உனக்கு சூடு வைக்கிறாங்க, என் பேரை சொல்லி கூப்பிட்டு எனக்கு சோறு வைக்கிறாங்க.
சூடு வைக்க. இதுல இருந்து என்ன தெரியுது?
என் பேரை சொல்லி கூப்பிட்டேன் காக்கான்னு என்னை கூப்பிட்டு சோறு வைக்கிறாங்க, அவங்க பேரை சொல்ல சொல்லி உனக்கு சூடு வைக்கிறாங்க.
கூப்பிட்டு சோறு வைக்கிறாங்க. சோறு.
பார்த்துக்கிட்டியா? இதுதான்டா மனிதனுடைய இயல்பு.
உலகம் உலகம்.
நீ அழகா இருக்கேன் அழகா இருக்கேன்னு என்னைய போச்சோன்னா நான் சோறு சாப்பிட்றேன், நீ சூடு வாங்குற, போடா அப்படின்னு.
ஆ.
இந்த அழகும் ஒரு ஆபத்து, அழகுலையும் ஒரு ஆபத்து இருக்கு.
அப்படிங்கிற எடுத்துக்காட்டு.
ஆமாம், நல்ல வேளை அழகேசன் பேர் வச்ச அழகுன்னு வைக்காம ஈசனையும் சேர்த்து வச்சதுனால சிவனுடைய அருளாலே நீ தப்பிச்ச.
தப்பிச்சேன்.
சிவன் அருளாலே அழகு ஏசன் அழகேசன் பேர் வச்சிருக்க.
ஆ, அழகு மைசெட் தான் இருக்கு, வந்திருக்கு.
அப்படியா?
மைசெட் அழகு தான்.
அப்படியா? அழகு மகிஷன் ஒளிவரிக்கு உள்ள ஏதோ ஒன்றுமே கேட்கலையே, சத்தமே கேட்கலையே, எல்லா பேரும் ஐயா அயர்ந்துட்டாங்களா?
ஏங்க
அவங்க இருக்குது.
ஏங்க நீங்கள் விட மாட்டீங்க. அந்த மாமான்னு கேட்டால் தான் உங்களுக்கு மறுபடி பேசலாம்னு அரை மணி நேரம் பேசலாம்னு பார்க்குறீங்க.
மறுபடியும் மாமான்னு சொல்ல வேணாம். ஏம்மா மாமான்னு சொல்ல வேணாம்பா, தயவு செய்து. அதனாலே.
மறுபடி அரை மணி.